ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிறையா பிரச்சனைகளுக்கு ஏற்ற ஒரு சொல்யூஷன் என்னங்கிறத பார்ப்போம். நிறைய நபர்கள் கேட்கக்கூடியது திடீர் இதய வலி. நம்ம பார்க்குறோம், நிறைய இடத்துல பார்க்குறோம். நார்மலாக இருப்பாங்க, ஆனால் சடனாக அவங்களுக்கு ஒரு ஹார்ட்டில் பெயின் ஏற்படுகின்றது. அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு தெரிய முடியாது. அந்த பெயின் ஏற்பட்டோன்னா மயக்க நிலை, அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் ஆஞ்சியோகிராம் எடுத்து ஸ்டண்டு வைக்கிறாங்க, வால்வில் அடைப்பு இருக்குது. நிறைய நபர்களுக்கு அந்த சிம்டமே தெரியாமலே இருக்குது. நல்லா ஜென்ரல் ஹெல்த்திலே தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சுகர்னுடைய நிலை, அவங்க உடம்புல அந்த சுகர் வந்து அதிகமாக இருக்கும். பொதுவாகவே சுகர் அதிகமாக இருக்கும் பொழுது இதயத்தினுடைய வலியோ அந்த அடைப்பில் ஏற்படுகின்ற சிரமம் அந்த அளவுக்கு தெரியாது. அப்போ இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கவச முத்திரைகளாக பார்க்க போகிறோம். இதெல்லாம் நமக்கு வரவே கூடாது, இந்த மாதிரி நிலையே வரக்கூடாது. மனிதன் 120 வயது வரை சிறப்பாக அந்த இதயத்தினுடைய துடிப்பை நல்லா வச்சுக்கணும். உடம்புல சுகர் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி திடீர் மயக்கம், திடீர் இதய வலி இந்த மாதிரி வரக்கூடாது. இதற்கு என்ன காரணங்கள்? பொதுவாகவே எந்த மருத்துவரை சென்றாலும், ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் சித்த ஆயுர்வேதம் எதாக இருந்தாலும், மனதை சாந்தமாக வச்சுக்கணும். மனசில் டென்ஷன் இருக்கக்கூடாது, மனதில் ஒரு பதட்டம் இருக்கக்கூடாது, ஒரு கவலை இருக்கக்கூடாது. ஸோ இது வந்து எல்லா மருத்துவர்களும் சொல்லக்கூடியது தான். அதற்கும் நம்ம இதயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஆனால் இந்த பண்புகள் அதை எப்படி மாற்றுவது, அதான் யோகக்கலை. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இதுவரை நீங்கள் ஒரு டென்ஷனாக இருந்தாலும், ஒரு பதட்டமாக இருந்தாலும், ஒரு கவலையாக இருந்தாலும், இன்றைக்கு கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகள் உங்களுக்கு நிச்சயமாக பண்பில் மாற்றத்தை கொடுக்கும். அப்போ அந்த பண்பில் மாற்றத்தை கொடுத்துருச்சு அப்படின்னாலே நிச்சயமாக நமது இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க வைக்கணும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நிறைய மனிதர்களுக்கு இப்போ நிறைய கிட்டத்தட்ட குறைந்த வயதில் உள்ளவர்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு ஹார்ட்டில் ப்ராப்ளம் ஏற்படுது. திடீர் மயக்க நிலை, ஹார்ட்டில் உடனே ஆஞ்சியோகிராம் பண்ணக்கூடிய நிலை, அதுக்கடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. இப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கவச முத்திரைகள், கவச யோக பயிற்சிகள். இது வந்து ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க தான் பண்ணணும்னு இல்லை, எல்லோருமே பயிற்சி பண்ணுங்க. 2 நிமிடம் தான் ஆகும் இந்த பயிற்சி செய்வதற்கு. 2லிருந்து 5 நிமிடம் நேரம் கிடைக்கும் பொழுது தாராளமாக ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணலாம். அப்போ காலை மாலை இதை கரெக்டாக 5-5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நமது இதயம் நன்றாக இயங்கும், இதய வாழ்வுகள் நன்றாக இயங்கும், இதயம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. திடீர் மயக்க நிலை, திடீர் இதயவலி அது வராமல் பாதுகாக்கக்கூடிய கவச முத்திரைகள், அதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் அமர்ந்து சூன்ய முதிரை எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 முதல் 10 வினாடிகள் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ சூன்ய முதிரை பண்ண போகிறாங்க. நடுவிரலை பொறுமையாக மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரலை வச்சுக்கோங்க. மீதி விரல் சேர்த்து தரையை நோக்கி வச்சுக்கோங்க. அந்த கட்டை விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் பயிற்சி பண்ணணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு மனம் லை கட்டும், மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படி கூர்ந்து தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, இது வந்து இருதய முத்திரை, ரெண்டுமே ஒரே பேர் தான். இருதயத்தை காக்கக்கூடிய ஒரு முத்திரை, அது பண்ண போகிறாங்க. முதல்ல அபான முத்திரை பண்ணிக்கோங்க. நடுவிரல், மோதிர விரல், அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. இப்போ ஆள்காட்டி விரலை உள்ளே மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி இருக்கணும். ஆள்காட்டி விரல் உள்ளே மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 5 முறை. இப்பொழுது உங்களது மனதை அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய வால்வுகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்பொழுது வஜிராசனம். வஜிராசனத்தில் இந்த முத்திரைகள் பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி வஜிராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக பொறுமையாக மடிச்சுக்கோங்க. இரு கால்கள் முட்டிகளையும் சேர்த்து வச்சுக்கோங்க. கைகளை முட்டி மேலே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ கைகளை இந்த மாதிரி நேராக வச்சுக்கோங்க. சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மற்ற விரல்கள் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, தைம சுரப்பி, அந்த இடத்தில் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயம், இதய வால்வுகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல அபான முத்திரை பண்ணிக்கோங்க. நடுவிரல், மோதிர விரல், என்னோட மேத்தில் கட்டை விரல். இப்போ ஆள்காட்டி விரலை உள்ளே மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இதயம் சில நபர்களுக்கு கனமாக இருக்கும், ஒரு அழுத்தம் இருக்கும். அவர்கள் 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சசங்காசனம் பண்ண போகிறாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனிங்க. கைகள் ரெண்டும் சைடில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனிங்க. இங்கே சாதாரண மூச்சில் இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனிங்க. இங்கே சாதாரண மூச்சில் இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. இப்போ ரெண்டு கைகளையும் முன்னாடி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனிங்க. இங்கே சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே பொறுமையாக நேராக வந்துக்கோங்க. ஒரு 5 வினாடி ஓய்வு எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளக்குனிங்க. நம்ம உடல் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் அந்த பூமிக்கு எடுத்து பண்ணிட்டோம். இங்கே சாதாரண மூச்சில் இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க பொறுமையாக. ரெண்டு கைகளையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம் அந்த இடத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நமது இதய துடிப்பு சீராக இருக்கின்றது. இதய வால்வுகள் நன்றாக இயங்குகின்றன. அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
இந்த இதயத்தினுடைய உள்பகுதியில் 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் கூர்ந்து தியானிக்கவும். இப்போ பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்திலிருந்து அர்த்த பத்மாசனம். ஒரு கால் மடிச்சுக்கோங்க. சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் காலை, மதியம், மாலை 3 வேளையும் பிராக்டிஸ் பண்ணுங்க. நல்ல மூச்சை உள்ளெழுத்து நல்ல மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். உங்களது ஆழ் மனதை இதயத்தினுடைய உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த இந்த முத்திரைகள், இந்த எளிமையான தியானத்தை இடைவிடாமல் எல்லோருமே பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நமது இதயம் நன்றாக இயங்கும். திடீர் ஹார்ட் அட்டாக் வர்றது, திடீரென்று நமக்கு இதயத்தில் ஒரு படபடப்பு வலி ஏற்படுவது, அந்த மாதிரி நிலை வராமல் வாழ்வதற்கு மன அழுத்தம் தான் காரணம். அப்போ இந்த பயிற்சியெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஒரு 5 நிமிடம் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக இதயம் பாதுகாக்கப்படும். ராஜ உறுப்பான இதயம் சிறப்பாக இயங்குவதற்குரிய எளிமையான பயிற்சிகள், மன அழுத்தம் இல்லாமல் சிறப்பாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.